அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, 9th standard பயாலஜியில் உள்ள மிக முக்கியமாக கேட்கப்பட்ட மேலும் அறிந்து கொள்வோம் அப்படிங்கிற கேள்விகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதனைத் தொடர்ந்து முதல் சாப்டராக வந்து நம்ம நுண்ணுயிரிகளின் உலகம், அதிலிருந்து கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகளை வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒரு 12 நிமிஷத்தில் இந்த டாப்பிக்கே வந்து நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுண்ணுயிரிகள் அப்படின்னா எது எதெல்லாம் நுண்ணுயிரிகள் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, அதுக்கப்புறம் புரோட்டோசோவா, இது எல்லாமே நுண்ணுயிரிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நுண்ணுயிரிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு எக்யூப்மெண்ட், சாதனம் வந்து எது அப்படின்னா நுண்ணோக்கி. அந்த மைக்ரோஸ்கோப்பை வந்து யார் முதன் முதல்ல வடிவமைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டன் வான் லீவன்ஹாக் அப்படிங்கிறவர் தான் முதன் முதலில் மைக்ரோஸ்கோப்பை வந்து வடிவமைச்சவர். இவர் 1647 அவருடைய பல்லை தான் செக் பண்ணிகிட்டு இருப்பார். சிதைவுற்ற அந்த பல்லை வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து நிறைய கண்ணால் பார்க்கக்கூடிய சில நுண்ணுயிரிகளை வந்து அவர் பார்த்துருக்காரு. சரிங்களா? அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக நுண்ணுயிரிகளை பொறுத்த வரைக்கும் பாக்டீரியா, ஃபங்கை, வைரஸ் இதெல்லாம் இருக்குது. பாக்டீரியாவோட ரொம்ப சின்னது எது அப்படின்னா வைரஸு. அந்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், நுண்ணுயிர்களாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதனை சுற்றி செல் உறைகள் வந்து இருக்கும், அதாவது மெம்ப்ரேன் வந்து இருக்கும். இப்போ வைரஸுக்கும் அதே மாதிரியே புரதத்தால் ஆன ஒரு உறை வந்து இருக்கும். ஆனால் சில வைரஸில் அந்த புரத உறை, அதாவது அந்த புரோட்டீன் மெம்ப்ரேன் வந்து இருக்கவே இருக்காது. அது இல்லாமல் மரபு பொருளாக ஆர்என்ஏ வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை வீராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வைரஸ்னால் என்ன? பொதுவாக எல்லா வகை செல்லுக்குள்ளேயும் மரபு பொருள் இருக்கும், அது டிஎன்ஏ. நம்ம மனிதர்களுக்குன்னா டிஎன்ஏ இருக்கும். அதுதான் வந்து பண்பு, நம்மளுடைய அப்பா மாதிரியே பிஹேவ் பண்ணுறதுக்கு வந்து காரணம் வந்து அந்த டிஎன்ஏ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் வைரஸில் புரத உரையே இல்லாமல் தீங்களிக்கக்கூடிய ஆர்என்ஏ இருந்துச்சு அப்படின்னா அதை வீராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீராய்டை பொறுத்த வரைக்கும் இது என்ன செய்யும்னா, தாவர செல்லுக்குள்ளே பூந்து அத்தாவரங்களுக்கு நோயை வந்து உண்டாக்கும். சரிங்களா? தாவர செல்லில் உட்புகுந்து அத்தாவரங்களுக்கு நோயை உண்டாக்கும். அப்படி நோயை உண்டாக்குனுச்சுன்னா அது பேர் வீராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தெளிவாக ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், வீராய்டுனா என்ன அப்படிங்கிறது. வீராய்டுனா என்னன்னா, வைரஸில் புரத உறை இல்லாமல் அதில் ஆர்என்ஏ வந்து மரபு பொருளாக இருந்துச்சு, வைரஸில் புரத உறை இல்லாமல் அதில் ஆர்என்ஏ மரபு பொருளாக இருந்துச்சுன்னா அதை வீராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது தாவர செல்லுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அந்த தாவரங்களுக்கு நோயை வந்து உண்டாக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஃபேக்ட் தான், உலக சுகாதார தினம் வந்து என்னைக்கு, வேர்ல்டு ஹெல்த் டே என்னைக்குன்னா ஏப்ரல் 7ஆம் தேதி. அதுக்கப்புறம் உலக மலேரியா தினம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 25ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணுவாங்க. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1ஆம் தேதி கொண்டாடுவாங்க. உலக காசநோய் எதிர்ப்பு தினம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 24 உலக காசநோய் எதிர்ப்பு தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா இருக்குல்ல, அந்த பாக்டீரியாவை பற்றி படிக்கக்கூடிய படிப்பை பாக்டீரியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பாக்டீரியாவியலின் தந்தை அப்படின்னு ஒருத்தரை சொல்லுவாங்க. அது யார் அப்படின்னா ஜெர்மனி நாட்டை சார்ந்த ஒரு மருத்துவர். அவர் பேர் ராபர்ட் கோச். இவர் தான் பாக்டீரியாவியலின் தந்தை அப்படின்னு இந்த ராபர்ட் கோச்சை தான் சொல்லுவாங்க. இந்த ராபர்ட் கோச்சை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக இந்த நுண்ணுயிரிகள், அதாவது இந்த மைக்ரோ ஆர்கானிசம் எப்படி நோயை வந்து உருவாக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவரே இந்த ராபர்ட் கோச் தான். அதனால தான் அவரை பாக்டீரியாவியலின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பொதுவாக இந்த கால்நடைகள் இருக்குல்ல, அந்த கால்நடைகள் அதாவது ஆடு மாடு இது எல்லாமே வந்து இருக்குல்ல, அதுக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான் ஆந்த்ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் அப்படிங்கிற ஒரு வகையான பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய ஒரு நோய். ஓகேங்களா? ஆந்த்ராக்ஸ் அப்படிங்கிறது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சர் ரொனால்ட் ராஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்து இருக்கிறாங்க. இந்த சர் ரொனால்ட் ராஸ் அப்படி பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை ஃபுல்லாகவே மலேரியாவை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார். மலேரியா எதனால் வருது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் ஆராய்ச்சி பண்ணார். அந்த சர் ரொனால்ட் ராஸ் மலேரியா பற்றி மிகப்பெரிய ஆராய்ச்சிகளை கண்டுபிடிச்சி இந்த மலேரியா வந்து பார்த்திங்கன்னா கொசுவால் தான் மலேரியா வந்து பரவுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. அதனால் அவரை கண்டுபிடிப்பை பாராட்டி 1902 அவருக்கு நோபல் பிரைஸை வந்து கொடுத்தாங்க. சர் ரொனால்ட் ராஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறந்த ஒரு பிரிட்டிஷ் மருத்துவர் இவர். சரிங்களா? இவர் மலேரியா பற்றி பல ஆராய்ச்சிகளை வந்து ஆராய்ச்சி கட்டுரைகளை வந்து எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்திய மருத்துவத்துறையில் 25 ஆண்டுகள் வந்து பணியாற்றியவர். இவரோட ஆராய்ச்சியோட விளைவாக தான் இந்த மலேரியா ஒட்டுண்ணிகள் இருக்குல்ல, மலேரியாவை பரப்பக்கூடிய மலேரியா ஒட்டுண்ணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொசுவோடைய, அதாவது மஸ்கிட்டோவுடைய ஸ்டொமக் அப்புறம் இன்டெஸ்டைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுண்ணிகளோட வளரும் நிலை வந்து நடக்குது. அது இல்லாமல் மலேரியா அப்படிங்கிறது கொசுவால் தான் பரவுது அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சவரே இவர் தான். அதனால் அவரை கண்டுபிடிப்பை பாராட்டும் விதமாக 1902 நோபல் பிரைஸை வந்து வாங்கினாங்க. நோபல் பிரைஸே 1901 தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது கொடுக்க ஸ்டார்ட் பண்ண அடுத்த வருஷமே இவருக்கு நோபல் பிரைஸ் வந்து வாங்கியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிலவேம்பு கஷாயம் வந்து கொடுப்பாங்க. அந்த நிலவேம்பு கஷாயம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி இலை இருக்குல்ல, பப்பாளி இலையோடைய கொழுந்திலிருந்து அதை எடுத்து அதை வந்து வடிகட்டப்பட்ட அதுலேருந்து அந்த கொழுந்திலிருந்து அந்த சாறை எடுத்து அதுலேருந்து வடிகட்டப்பட்ட திரவம் தான் நிலவேம்பு கஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதை சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள பிளேட்லெட் கவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். ரத்த தட்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல ரத்த முறைதலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது ப்ளஸ் வந்து பொதுவாக எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்காக இந்த நிலவேம்பு கஷாயத்தை வந்து கொடுப்பாங்க. இந்த நிலவேம்பு கஷாயம் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி இலையுடைய கொழுந்திலிருந்து உருவாகிறது தான் இந்த நிலவேம்பு கஷாயம். இரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை, பிளேட்லெட்டோட கவுண்டை வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகப்படுத்தும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2009 ஃபஸ்ட்டு இந்த பன்றி காய்ச்சல் அப்படிங்கிற நோயை வந்து 2009 தான் பரவ ஆரம்பிச்சுது. சரிங்களா? இது கிட்டத்தட்ட பல மில்லியன் மக்களை வந்து தாக்குனனால இதை 2009 அதே வருடம் உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பன்றி காய்ச்சல் நோயை பெரும் கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. பெரும் கொள்ளை நோய்னா என்னென்னா, பல லட்சம் மக்களை வந்து அது பாதிச்சுதுன்னா அதை பேண்டமிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது கொரோனா வந்துச்சு இல்லைங்களா, அது வந்து பல லட்சம் மக்களை அஃபெக்ட் பண்ணிச்சு, அதனால் அதை பேண்டமிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரைட்டுங்களா? இது 2009 தான் இந்த பன்றி காய்ச்சல் வந்து கண்டறியப்பட்டது. ஆனால் இந்தியாவில் 2015 மட்டும் கிட்டத்தட்ட இந்த பன்றி காய்ச்சலால் 31,000 மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அதில் 1900 பேர் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிட்டாங்க பன்றி காய்ச்சலால் அப்படிங்கிற தகவலும் இருக்குது. சரிங்களா? அடுத்து பறவை இன்ஃப்ளூயன்ஸா, அதாவது பறவை காய்ச்சல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது பறவை காய்ச்சல் அப்படிங்கிறது பொதுவாக பறவைகளுக்கு மட்டும்தான் வரும். ஆனால் இது முதன் முதல்ல மனிதர்களுக்கும் இந்த பறவை காய்ச்சல் வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 1997 வந்து மனிதர்களுக்கும் இது வந்து இந்த பறவை காய்ச்சலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ரைட்டுங்களா? இதை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறவை காய்ச்சல் அதாவது பேர்டு ஃப்ளூ அப்படிங்கிறது எந்த வைரஸால் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா H5N1 வைரஸால் ஏற்படுறது தான் பறவை காய்ச்சல். இது முத முதல்ல எப்போ வந்து தோன்றியது அப்படின்னா 1996 வந்து தோன்றியது இந்த பறவை காய்ச்சல் அப்படிங்கிறது. இது எந்த நாட்டில் உருவானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா மாதிரி பறவை காய்ச்சலும் தெற்கு சீனா மற்றும் ஹாங்காங்கில் தான் இது வந்து கண்டறியப்பட்டது. H5N1 வைரஸால் ஏற்படக்கூடியது தான் பறவை காய்ச்சல். சரிங்களா? ஆனால் இந்த நோயுடைய வெளிப்பாடு இருக்கு இல்லையா, அதிக அளவில் தெரிய ஆரம்பித்தது எப்போனா 2003 டிசம்பர் மாதம்தான் தெரியப்பட்டது. அடுத்து மிக முக்கியமாக என்னென்னா HIV நோய் இருக்குங்கள, இந்த ஹெச்ஐவியை பொறுத்த வரைக்கும் முதன் முதல்ல எங்கே ஹெச்ஐவி பேஷண்ட்டை வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா அமெரிக்காவில் ஹட்டாய் அப்படிங்கிற இடத்துல 1981 தான் கண்டுபிடிச்சாங்க. அது இந்தியாவில் எப்போ கண்டுபிடிச்சாங்க ஹெச்ஐவி அப்படிங்கிற நோய் அது வந்து இருக்குது அப்படின்னு எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா 1986 தான் ஏப்ரல் மாதம் 1986 ஏப்ரல் மாதத்தில் இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் தான் முதலாவது எய்ட்ஸ் பாதிப்பு வந்து ஆதாரத்தோட தெளிவாக கண்டறியப்பட்டது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 1981 அமெரிக்காவில் ஹட்டாயில் தான் ஃபஸ்ட்டு எய்ட்ஸ் பேஷண்ட்டை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1986 தமிழகத்தில் தான் முதல் எய்ட்ஸ் பேஷண்ட்டை வந்து கண்டுபிடிச்சாங்க. ரைட்டுங்களா? இந்த எய்ட்ஸ் பாதிப்பிற்கு ஒரு மருந்தையும் வந்து கண்டுபிடிச்சாங்க. தாய்லாந்து நாட்டை வந்து தாய்லாந்து இருக்குல்ல, அங்கே எய்ட்ஸுக்குன்னு ஒரு தடுப்பூசியை கண்டுபிடிச்சாங்க. அது பேர் RV 144 அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? RV 144 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை இது பண்ணாங்க. அது சோதனைக்காக அது வந்து வழங்கப்பட்டது 2003. 2011 அது ஆய்வறிக்கை வந்து வந்துச்சு. பட் ஆனால் இன்னமும் எய்ட்ஸுக்கு ஒரு ப்ராப்பரான மெடிசின் வந்து பார்த்திங்கன்னா இல்லை. சரிங்களா? அடுத்து இந்த தடுப்பூசி போடுறோம் இல்லையா, அந்த தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் நம்மளை யார் ஞாபகம் வரணும்னா எட்வர்ட் ஜென்னர் அப்படிங்கிறவர் தான் ஞாபகம் வரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு இந்த தடுப்பூசி இடுதல் அப்படிங்கிற நிகழ்வை உலகத்துக்கு வந்து வெளிப்படுத்தினவரே இந்த எட்வர்ட் ஜென்னர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மனித குலத்தினிடையே இருந்த பெரியம்மை அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கு இல்லையா, ஸ்மால் பாக்ஸ், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுத்தமாக அந்த பெரியம்மை வந்து இல்லாமல் போனதுக்கு காரணமே இந்த எட்வர்ட் ஜென்னர் கண்டுபிடிச்ச தடுப்பூசி தான். அப்போ இந்த தடுப்பூசி இடுதல் அப்படிங்கிற நிகழ்வு அப்படின்னா யார் அதை கொண்டு வந்ததுன்னா எட்வர்ட் ஜென்னர் அப்படிங்கிறவர் தான் இந்த தடுப்பூசி இடுதல் நிகழ்வை வந்து கொண்டு வந்தார். அடுத்து இன்னொரு முக்கியமான சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் லூயிஸ் பாஸ்டர் அப்படிங்கிறவர். இவர் பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டில் பிரான்ஸில் வாழ்ந்த மிக முக்கியமான ஒரு வேதியியலாளர் மற்றும் நுண்ணுயிரியலாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு வேதியியலாளர் மற்றும் நுண்ணுயிரியலாளர் அப்படின்னா மைக்ரோபயாலஜி, நுண்ணுயிர்களை பற்றியும் நிறைய ஆராய்ச்சிகளை வந்து இந்த லூயிஸ் பாஸ்டர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் மெயினாக இப்போ பால் வந்து பதப்படுத்தப்பட்ட பால் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ பாக்கெட்டில் வர்றது வந்து பதப்படுத்தப்பட்ட பால், அதை இங்கிலீஷில் பாஸ்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருடைய பேர் அப்படின்னா லூயிஸ் பாஸ்டர் தான் இந்த பாலை பதப்படுத்தும் முறையை கொண்டு வந்தார். அதனால் பாலை பதப்படுத்தும் முறைக்கு இவருடைய பேரே வச்சுட்டாங்க, பாஸ்டரைசேஷன் அப்படின்னு வச்சுட்டாங்க. சரிங்களா? அது இல்லாமல் இவர் காலரா, ஆந்த்ராக்ஸ், அது இல்லாமல் நிறைய நோய்களுக்கு வந்து மருந்துகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இதுதான் 9th standard பயாலஜியில் உள்ள மேலும் அறிந்து கொள்வோம். இதுக்கு மேலே எதுவுமே இல்லை. மிக முக்கியமாக இதிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளை பொறுத்த வரைக்கும் 9th standard பயாலஜியை பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான் நுண்ணுயிரிகள் உலகத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக அந்த 9th standard பயாலஜியில் உள்ள மேலும் அறிந்து கொள்வோம் அப்படிங்கிற கேள்விகளை வந்து பார்க்கலாம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட மேலும் அறிந்து கொள்வோம், அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸில் கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகளாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.